மக்களவைத் தேர்தல் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது திமுக தேர்தல் அறிக்கை சிறப்பு அம்சங்கள். ஒன்று, தமிழ்நாட்டில் உள்ள மத்திய அரசு அலுவலகங்கள் அனைத்தும் தமிழிலேயே செயல்படத்தக்க வகையில் இணை ஆட்சி மொழியாக கோ அஃபிஷியல் லாங்குவேஜ் தமிழை அங்கீகரிக்க தேவையான சட்ட திருத்தங்கள் செய்யப்படும். ரெண்டு, வேளாண் துறைக்கு தனியாக நிதிநிலை அறிக்கை நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்யப்படும். மத்திய அரசின் வரி வருவாயில் அறுபது சதவிகிதம் மாநிலங்களுக்கு பகிர்ந்து அளிக்கப்பட வேண்டும். வளர்ந்த மாநிலங்கள் மேலும் வளர்ச்சி அடைய தேவையான ஊக்கம் கிடைத்திட மாநிலங்களின் செயல்திறன் அடிப்படையிலும் பாரபட்சம் இல்லாமலும் நிதி பங்கீடு செய்யப்பட வேண்டும். நான்கு, மத்திய நிதிக்குழுவின் ஃபைனான்ஸ் கமிஷன் அமைப்பும் அந்த பணிகளும் மாநிலங்கள் மன்றத்தால் இன்டர் ஸ்டேட் கவுன்சில் வரையறுக்கப்பட வேண்டும். ஐந்து, மத்திய மற்றும் மாநில அரசு அலுவலர்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டம் மீண்டும் கொண்டு வரப்படும். தொழிலாளர் ஓய்வூதியம் employees pension scheme nineteen ninety five குறைந்தபட்சம் ரூபாய் எட்டாயிரமாக நிர்ணயிக்கப்படும். ஏழு, பாஜக அரசின் தவறான முடிவுகளால் இன்றைக்கு சிதைந்து போன இந்திய பொருளாதாரத்தை மீட்டெடுக்க சிறப்பு அந்தஸ்துடன் கூடிய பொருளாதார வல்லுநர்கள் அடங்கிய உயர்நிலைக்குழு ஒன்று அமைக்கப்படும். எட்டு, தனிநபர் வருமானம் ஆண்டுக்கு ரூபாய் எண்பத்தி ஆறாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தொன்பதிலிருந்து ரூபாய் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரமாக உயர்த்திட நடவடிக்கை எடுக்கப்படும். ஒன்பது, நாள்தோறும் நிர்ணயிக்கப்படும் பெட்ரோல், டீசல், சமையல் எரிவாயு உள்ளிட்ட பெட்ரோலிய பொருட்களின் விலைகளை கட்டுக்குள் வைத்திட நிர்வகிக்கப்பட்ட விலைமுறை அட்மினிஸ்ட்ரேட்டட் பிரைசிங் மெக்கானிசம் மீண்டும் கொண்டு வரப்படும். சமையல் எரிவாயு எல்பிஜி கேஸ் சிலிண்டருக்கான மானியத் தொகை வங்கி கணக்கில் திரும்ப செலுத்தப்படும் முறை மாற்றப்பட்டு முன்பிருந்தது போல சிலிண்டர் விலை குறைக்கப்படும். தென்னிந்திய நதிகளை இணைக்க நடவடிக்கை எடுக்கப்படும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் மத்திய அரசு பட்டியலுக்கு கொண்டு செல்லப்பட்ட கல்வி மீண்டும் மாநில பட்டியலுக்கு கொண்டு வரப்படும். மருத்துவக் கல்லூரிகளில் பட்டம் மற்றும் பட்ட மேற்படிப்புகளில் மாணவர் சேர்க்கைக்கு நடத்தப்படும் நீட் தேர்வு ரத்து செய்யப்படும்.
பத்தொன்பது, மாணவர்கள் பெற்றுள்ள கல்வி கடன்கள் அனைத்தையும் முழுவதுமாக தள்ளுபடி செய்ய உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்படும். இருபது, தேசிய நெடுஞ்சாலைகளை பராமரிக்க பத்தாம் வகுப்பு வரை படித்துள்ள ஒரு கோடி பேர்களுக்கு சாலை பணியாளர்களாக நியமிக்கப்படுவர். இருபத்தி ஒன்று, தனியார் நிறுவனங்களிலும் வேலைவாய்ப்புகளில் இடஒதுக்கீடு முறை அமுல்படுத்த உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்படும். இருபத்தி ரெண்டு, பத்தாம் வகுப்பு வரையில் படித்த ஐம்பது லட்சம் கிராமப்புற பெண்கள் மக்கள் நலப் பணியாளர்களாக நியமிக்கப்படுவர். இருபத்தி மூணு, கிராம பகுதிகளில் வறுமை கோட்டிற்கு கீழே உள்ள குடும்பத்தில் ஒரு பெண்ணுக்கு சிறு தொழில் தொடங்க ரூபாய் ஐம்பதாயிரம் வட்டியில்லா கடனாக வழங்கப்படும். இருபத்தி நான்கு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்காம் ஆண்டு இந்தியா இலங்கை ஒப்பந்தப்படி இந்தியாவுக்கு திரும்பி அகதிகள் முகாம்களில் உள்ள இலங்கை தமிழர்கள் அனைவருக்கும் மேலும் தாமதமில்லாமல் இந்திய குடியுரிமை அளிக்கப்படும். இருபத்தி ஐந்து, நெடுஞ்சாலைகளில் தனியாரின் சுங்கவரி வசூல் உரிமம் முடிந்த பின்னரும் வசூலிக்கப்படும் சுங்க கட்டண வசூல் ரத்து செய்யப்படும். இருபத்தி ஆறு, பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு சென்று வரும் மாணவர்கள் அனைவருக்கும் இலவச ரயில் பயணச் சலுகை வழங்கப்படும். இருபத்தி ஏழு, சென்னைக்கு அடுத்தபடியாக தமிழகத்தில் உள்ள பெரிய நகரங்களான மதுரை, திருச்சி, கோயம்புத்தூர், சேலம் ஆகிய மாநகரங்களில் மெட்ரோ ரயில் திட்டம் செயல்படுத்தப்படும். கீழடியில் இருபத்தி எட்டு கீழடியில் தொல்லியல் ஆய்வுகள் தொடரப்படும். அங்கு கிடைத்துள்ள பல்வேறு அருங்கலை பொருட்கள் ஆர்டிஃபேக்ட்ஸ் காட்சிப்படுத்தப்பட அங்கேயே காட்சி அருங்காட்சியகம் ஒன்று அமைக்கப்படும். இருபத்தி ஒன்பது, கஜா போன்ற கடும் புயல் நிவாரண உதவிகளுக்காக நிதிநிலை அறிக்கையில் ஜீரோ புள்ளி ஐந்து அரை சத அரை சதவிகிதம் நிதி ஒதுக்கீடு செய்யப்படும். மேலும் புயல் பாதிப்புக்குள்ளாகும் அனைத்து பகுதிகளிலும் நிரந்தர பாதுகாப்பு இல்லங்கள் அமைக்கப்படும். புதிய சட்டம். முப்பத்தி ஒன்று, கார்ப்பரேட் நிறுவனங்கள் அனைத்தும் சமுதாய பொறுப்பு திட்டத்தின் கீழ் குறைந்தபட்சம் ரூபாய் பத்தாயிரம் சம்பளத்தில் வேலை வழங்கும் திட்டத்தில் ஐம்பது லட்சம் பேருக்கு வேலைவாய்ப்பு அளிக்கப்படும். முப்பத்தி ரெண்டு, சமூக ஊடகங்கள் பொறுப்பற்ற முறையில் வெளியிடும் ஆபாச செய்திகள் மற்றும் படங்களால் தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தின் கீழ் விவசாய தொழிலாளர்களுக்கு தேவையான கருவிகள் இலவசமாக வழங்கப்படும். மேலும் குறைந்தபட்ச வேலை நாட்களின் எண்ணிக்கை நூற்றி ஐம்பதாக உயர்த்தப்படும். முப்பத்தி ஆறு. வேலையில்லா திண்டாட்டத்தை போக்கிட மத்திய மாநில அரசு நிறுவனங்கள் அனைத்திலும் சென்ற ஐந்து ஆண்டுகளாக நிரப்பப்படாமல் காலியாக இருக்கக்கூடிய பணியிடங்கள் அனைத்தும் நிரப்பப்படும். முப்பத்தி ஏழு. கடந்த பதினோரு ஆண்டுகளாக முடக்கி வைக்கப்பட்டுள்ள சேது சமுத்திர திட்டப் பணிகள் மீண்டும் துவக்கப்பட்டு விரைந்து நிறைவேற்றப்பட உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்படும். முப்பத்தி எட்டு. இந்தியாவில் உள்ள அனைத்து மதங்களின் மாண்புகளை பாதுகாக்கவும் மதங்களுக்கிடையே நல்லுறவை வளர்த்திடவும் தக்க நடவடிக்கைகள் எடுக்கப்படும். முப்பத்தி ஒன்பது. இருபத்தி ஏழு ஆண்டுகளுக்கு மேலாக சிறையில் வாடும் பேரறிவாளன் உள்ளிட்ட ஏழு பேரையும் மனிதாபிமான அடிப்படையில் விடுதலை செய்ய வலியுறுத்தும். நாற்பது. அண்மையில் உயர்த்தப்பட்ட கேபிள் டிவி கட்டணம் முந்தைய அளவுக்கு குறைக்கப்படும். நாற்பத்தி ஒன்று. பாலியல் துன்புறுத்தல், குழந்தைகளை பிச்சை எடுக்க வைத்தல், மனித உறுப்புகள் விற்பனை போன்ற பல்வேறு காரணங்களுக்காக செய்யப்படும் மனித கடத்தலை ஹியூமன் டிராஃபிக்கிங் தடுக்க சட்டம் கொண்டு வரப்படும். நாற்பத்தி ரெண்டு. தமிழகத்தில் பட்டாசு தொழிலை பாதுகாக்க தேவையான நடவடிக்கைகள் அனைத்தும் மேற்கொள்ளப்படும். நாற்பத்தி மூணு படும். நாற்பத்தி ரெண்டு. தமிழகத்தில் பட்டாசு தொழிலை பாதுகாக்க தேவையான நடவடிக்கைகள் அனைத்தும் மேற்கொள்ளப்படும். நாற்பத்தி மூணு. ஏழை நெசவாளர்களின் வாழ்வாதாரத்தை உறுதி செய்ய இலவச மின்சாரம் வழங்கப்படும்.